நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. India versus Australia மிகப்பெரிய ரைவல்ரி சீரிஸ் ஆரம்பிச்சிருக்குல்ல, இதுல ஃபர்ஸ்ட் டெஸ்டோட ஃபர்ஸ்ட் டே வேற லெவலில் முடிஞ்சிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Border Gavaskar Trophy India versus Australia test series. இதை விட ஒரு பெஸ்ட் ஃப்ரேம் இந்த சீரிஸோட ஆரம்பம் சார்ந்து காட்டவே முடியாது. நான் ப்ரோ Bumrah நிற்காப்புலன்னு கேட்டிங்கன்னா, ரோஹித் சர்மா அவர்கள் இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் விளையாடல. அவர் குழந்தை பிறந்த விஷயம்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் தலைவன் செகண்ட் மேட்ச்சில் வந்துருவார் நினைக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஸோ இந்த மேட்ச்சு கேப்டனாக இருந்தது நம்ம Bumrah தான். பேர்த்தில் ஆரம்பித்த மேட்சுங்க. இந்த போட்டியில் பிளேயிங் 11 எடுத்துக்கிட்டா முதல்ல நம்ம டீமை பார்த்துருங்க. KL ராகுல் முதல்ல அந்த பேர் தான். இவரும் உள்ளே வரமாட்டார், வாய்ப்பே கொடுக்க மாட்டாருன்னு பல பேரை கணிச்சாங்க. ஆனால் தலைவன் உள்ளே வந்துட்டா. அப்படி ஜெய்ஸ்வால், படிக்கல், கோலி, ரிஷப் பண்ட், ஜுரல், வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ், ஹர்ஷித், Bumrah, சிராஜ். ஆவலுடன் எதிர்பார்த்த ரவிச்சந்திரன் அஸ்வின் இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இல்லை. அப்படியே கொஞ்சம் ஆஸ்திரேலியாவோட லைனப்பை பாருங்க. Khawaja, McSweeney, Labuschagne, Smith, Head இந்தியாவுக்கு பெரிய தலைவலி, அவரும் இருக்காரு. மார்ஷு, கேரி, கமின்ஸ் அவர் தான் கேப்டன் அங்க. ஸ்டார்க்கு முக்கியமான பவுலராச்சே, லயானு அண்ட் ஹேசல்வுட். இப்பேற்பட்ட டீம் தான் இப்பேற்பட்ட டீம் எதிர்கொண்டுச்சு. நாம தான் டாஸை வின் பண்ணி பேட்டிங்கை செலக்ட் பண்ணோம். சரி, பேட்டிங் சூஸ் பண்ணிட்டோமே, நல்லா ரன் குவிப்பாங்கன்ற நம்பிக்கை நம்மளுக்கும் இருந்துச்சு, கண்டிப்பாக அவங்களுக்கும் இருந்திருக்கும். சொதப்பிட்டோம், புவருங்க பேட்டிங் சல்பேடுகளை பயங்கரமாக சரண்டர் ஆகிட்டோம் நம்ம ஆஸ்திரேலியா கிட்ட. ஆனால் நம்ம நிதிஷ், ரிஷப் இருக்காங்களே, சூப்பராக விளையாண்டாங்க. அதில் ஸ்பெசிஃபிக்காக நிதிஷை பற்றி சொல்லணும்னா, ஆக்சுவலாக இந்த மேட்ச் தான் டெபியூ வராப்புல. நம்ம விராட் கோலி இருக்கார்ல, அவர் தான் கேப்பை ப்ரெசென்ட் பண்ணாருங்க. அதான் முதல் மேட்ச் ஆட வரப்ப டெபியூ பண்ணுறப்ப பண்ணுவாங்களே, அந்த சம்பிரதாயம் நடந்துச்சு. ஒரு நல்ல பேட்டர் அண்ட் இன்னொரு பக்கம் நல்ல பவுலர் வேறு. ஸோ இதனாலேயே உள்ள டீமில் எடுத்தாங்க. இவர் நல்லா விளையாடினார். நம்ம டீமில் அதிகபட்ச ரன்ஸை இந்த போட்டியில் எடுத்தது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் சார்ந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ் தான். ஒரு IPL மோட்ல இருக்க பிளேயர். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக டெஸ்ட்டில் விளையாடுறப்ப எப்படிங்க இருக்கும், அவர் காமிச்சார் அதை. இந்த மேட்ச்சில் சிக்ஸர் அடிக்கிறாருங்க நம்ம நிதிஷ், பயமே இல்லையே வச்சு பொழந்தாரு. ஆனால் அவரே ஒரு கட்டத்தில் பார்சல் பண்ணி அமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரிஷப் பண்ட்டு எப்படி நம்ம MS தோனிக்கு ஒரு ஹெலிகாப்டர் ஷாட்டோ, அதே போல் கீழே ஊந்து எழுந்து படுத்துக்கிட்டே 360 டிகிரியில் ஒரு ஷாட் ஆடணும்னா நம்ம ரிஷப் பண்டால மட்டும் தான் முடியும். இந்த மேட்ச்லையும் அந்த ஷாட்டை பார்க்க முடிஞ்சது. கமெண்டேட்டர்ஸ்ல ஒரு சமயம் ஏன்பா என்னப்பா ஷாட் இது, சுற்றி சுற்றி படுத்துட்டு அடிக்கிறாருன்னு எல்லாருமே வாயை பொழந்தாங்க. செம சிக்ஸருங்க. ஆஸ்திரேலியாவோட ஒரு மிகப்பெரிய பவுலிங் யூனிட், அதை எதிர்த்து சிக்ஸர்ஸ் அடிக்க முடியும்னா இது நம்ம சேட்டை பச்ச பையன் வந்திருக்கார்ல, இவரால் மட்டும் தான் செய்ய முடியும் போல இருக்கு. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்வர்சேஷன் நடந்துச்சு. இந்த லயன் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணாப்புல, மேட்சுக்கு நடுவில் ரிஷப் பண்ட் கிட்ட போயிட்டு கிராஸ் பண்ற மாதிரி பண்ணிட்டு, என்னங்க ஐபிஎல் ஆக்ஷன் நடக்க போகுது, எந்த டீம் போக போறீங்க அப்படின்னு கேட்டார் கிண்டலா. அதுக்கு ரிஷப் பண்ட்டை சிரிச்சுக்கிட்டு நோ ஐடியா, இப்போதைக்கு நான் எதுவும் யோசிக்கல, ஆக்ஷன் நடக்கிறப்ப பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் பதில் கொடுத்துருந்தாரு. இந்த ஸ்லெட்ஜிங் பயங்கரமாக போகும். Border Gavaskar trophy India versus ஆஸ்திரேலியானாலே sledging அப்படி இருக்கும். ஆனால் இந்த மேட்ச்சில் இது போல் பார்த்தது கொஞ்சம் யூனிக்காக இருந்துச்சு. நம்ம KL ராகுல் நிறைய விமர்சனங்களுக்கு மத்தியில் ஒரு பேரை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க டீமுக்குள்ளே பிளேயிங் லெவனில் ஒரு பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு, பையன் நல்லா யூஸ் பண்ணுவார்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். KL ராகுல் நல்லா தான் விளையாடினாரு, சூப்பராக விளையாடிட்டு இருந்தார். ஆனால் அவரையும் விட்டு பார்சல் பண்ணிட்டாங்க. என்னத்தை சொல்கிறது, விதி வழியதுங்க, அவுட்டே இல்லை, அவுட்டு கொடுத்து அமுச்சு விட்டாங்க. நம்ம KL ராகுல் விளையாட்டு இருந்தப்ப இந்த வந்த பந்தை அவர் எதிர்கொண்டிருக்காரு. ஆனால் அது பேட்டில் படாமல் பின்னாடி போயிடுச்சு விக்கெட் கீப்பர் கிட்ட. ஆனால் பேட்டில் பேட்டு பட்டுருச்சு. பேட்டில் பேட்டு பட்டு அவுட் கொடுப்பானான்னு கேட்டிங்கன்னா அதை தான் கொடுத்து வச்சிருக்காங்க இந்த மேட்ச்சில். ஆக்சுவலாக முதல்ல இதை அவுட் இல்லைன்னு தான் எல்லாருமே நினச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ்லாம் அப்பீல் பண்ணவே தேர்ட் அம்பருக்கு போகுது விஷயம். தேர்ட் அம்பர் பார்த்துட்டு அவ்வளோ டெக்னாலஜி இருக்கு ஓகேவா, அதெல்லாம் பயன்படுத்திருக்கலாம். ஹாட் ஸ்பாட்னு டெக்னாலஜி இருக்குது, அதை கொண்டே வரலையே, பயன்படுத்தவே இல்லை. அதை பயன்படுத்தி தான் தெரிஞ்சிருக்கும் இந்த பால்ல பட்டு வந்த சவுண்டா பேட்ல பட்டு வந்த சவுண்டான்னு. அந்த ஹாட் ஸ்பாட்டை பயன்படுத்தாததுனால இவருக்கு அவுட்டு கொடுத்துட்டாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க ராகுல். மூஞ்ச பாருங்க, தேர்ட் அம்பர் அவர் பார்த்து முறைச்ச முறை இருக்கு, அவ்வளோ உச்சக்கட ஷாக்கில் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. சரி அவுட்டு கொடுத்துட்டாங்க, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு மனுஷன் புலம்பிட்டே போனார். ஏன்னா அவர் இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, இவ்வளோ நாட்கள் கழிச்சு ஒரு பெரிய சான்ஸ் கிடைக்குது. ரோஹித் சர்மா இல்லை இப்போதைக்கு ஓகேவா, அதனால என்னவோ இவரை டீம்ல இப்போதைக்கு வச்சிருக்காங்க இந்த மேட்ச்ல. அப்ப ஏற்பட்ட வாய்ப்பு ஒரு நல்லா பயன்படுத்தினா அடுத்தடுத்த போட்டிகளை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு எல்லாருமே இயங்குவாங்க. ஆனால் இவருக்கு எப்படி ஆகும்னு யாரும் எதிர்பார்க்கல. ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா, இந்த மேட்ச்ல ஒரு ரன்ஸ் கொஞ்சம் குவிச்சது மூலமா டெஸ்ட் கிரிக்கெட் அரங்கில் ஒட்டுமொத்தமாக 3000 ரன்ஸை அவரு கிராஸ் பண்ணியிருக்காரு. எது எப்படி இருந்தாலும் அவுட் ஆகிட்டு போனார் பார்த்தீங்களா, புலம்பிக்கிட்டே கையை இப்படி வீசிக்கிட்டு அவர் பாட்டுன்னு புலம்பிக்கிட்டே போனார். அப்போ இந்த ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்லாம் அவரை பார்த்த பரிதாபமான பார்வை இருக்கே, என்னத்த சொல்றது. ஓகே, இந்தியா இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல, அதான் அந்த ஃபர்ஸ்ட் டேல எவ்வளோ வரைக்கும் ரன்ஸ் அடிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா 150. எல்லாருமே சேர்ந்து நம்ம அடிச்ச ரன்ஸ் ஒட்டுமொத்தமாக 150 தான் டீமோட ஸ்கோரு. ஜெய்ஸ்வால் டக் அவுட் ஸ்டார்கோட பந்து வீச்சில். KL ராகுல் அவர் 26 ரன்ல காலிங்க. இவர் விக்கெட் தூக்குனதை வேற யாரு, ஸ்டார்க்கு தான் மரண ஃபார்ம்ல இருக்காரு. படிக்கல் டக்கு, விராட் கோலி 5 தான், பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கோலி இவ்வளவுதான். ரிஷப் பண்ட் 37, ஜுரல் ஒரு 11, வாஷிங்டன் சுந்தர் ஒரு 4, நிதிஷ் ரெட்டி 41 ரன்ஸுங்க, அவர் தான் ஹையஸ்ட். ஹர்ஷத் ராணா 1 அண்ட் ஜஸ்பிரித் Bumrah கேப்டன் 8 ரன்ஸ். சரி முடிச்சு விட்டீங்க போங்க. நம்ம இந்தியாவோட பேட்டிங் லைனப்பை ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க. 150. ஆஸ்திரேலியா கண்டிப்பாக 500க்கும் கொண்டு போயிடுவாங்க போல இருக்கு. நாம இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச்ல காலின்னு தான் நினச்சோம் டு பி ஃப்ராங்க். ஏன்னா அவங்க பவுலிங் ஸ்பெல் அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்தியன் பவுலர்ஸ் விளாண்டாங்க பாருங்க, நம்மளோட பேட்டர்ஸ் அவங்க என்ன சதறடிக்கிறது, நாம அவங்களோட பேட்டர்ஸை எல்லாமே பண்ணிட்டோம். செம பவுலிங் ஸ்பெல்லு. அதுவும் கேப்டன் Bumrah தலைவன் வேற ரகத்தில் பயமுறுத்தினாருங்க ஆஸ்திரேலியன் பேட்டர்ஸ் ஒவ்வொருத்தரையுமே. உச்சகட்ட திணறல் ஆஸ்திரேலியா அணி. அதாவது இன்னைக்கு ஒரே நாளில் மட்டுமே 17 விக்கெட்ஸ் விழுந்திருக்கு. 10 விக்கெட்ஸ் இந்தியா தரப்புல, 7 விக்கெட்ஸ் ஆஸ்திரேலியா தரப்புல. இதுல ஸ்பெசிஃபிக்காக நாம எடுத்த விக்கெட்ஸை பற்றி இப்போ ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
ஹர்ஷத் ராணா இந்த மேட்ச் தான் அவருக்கு டெபியூ மேட்ச் வேறையா. தலைவன் உள்ளே வந்தா அப்படி எடுத்தாரு பாருங்க விக்கெட்டு, ஹெட்டோட விக்கெட்டு, டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட்டு. எவ்வளோ பெரிய விக்கெட்டு, கீ விக்கெட் அது. ஏன்னா இவர் நின்ட்டாலே போதும், ப்ளூ கலரை பார்த்தாலே வெளுப்பார் இந்த ஓடிஏ T20 சார்ந்து. டெஸ்ட்டில் ஒயிட் ஒயிட் தானே கொஞ்சம் மேட்ச் ஆகும், இந்த வாட்டி கொஞ்சம் விக்கெட்டோட வாய்ப்பு இருக்கும்னு நினச்சோம். ஆனால் இப்படி அது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கலங்க. ஹர்ஷத் ராணாவோட கனவு நிறைவேறுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இதோட ஒரு பெரிய டெபியூ விக்கெட் அவர் கிடைக்க வாய்ப்பே இல்லை. இந்த கில்லி பறகுது அவர் போட்ட ஸ்பெல்லுக்கு அதுக்கும் ஹெட்டுக்கு என்ன நடந்துச்சுனே புரியல. அவர் பாட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டாரு. சரியான விக்கெட்டு. ஆனால் இந்த விக்கெட்டுக்கு அங்கே ஆடியன்ஸ் கத்தனை கத்து இருக்கு. டு பி ஃப்ராங்க், இந்த ஸ்டேடியத்தை பார்க்குறப்ப ஃபுல்லாக இது ஓடிஐ மேட்சையும் T20 மேட்சை பார்க்க வந்து எத்தனை பேர் இருப்பாங்க இந்த ஆடியன்ஸ்லாம், அந்த அளவுக்கு வந்திருக்காங்க இந்த டெஸ்ட் மேட்சை பார்க்கறதுக்கு. அப்புறம் நம்ம விராட் கோலி ஒன்று பண்ணார் இந்த மேட்ச்சில். கோலி கேட்ச் அவ்வளோ சீக்கிரம் மிஸ் பண்ணுற பிளேயரே கிடையாது. அதுவும் ஸ்லிப்பெல்லாம் நிற்க விட்டாங்கன்னா கேட்சை கண்டிப்பாக எப்படியாச்சும் அந்த மைன்யூட் செகண்டில் ரியாக்ட் பண்ணி பிடிச்சிருவாப்புல. ஆனால் இந்த மேட்ச்சில் யானைக்கும் அடிசறுக்கும்ன்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. நம்ம கேப்டன் Bumrah பவுல் பண்ணுவார். ஏற்கனவே அவரோட பந்து வீச்சாளர் பயந்து பயந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க ஆஸ்திரேலியன் பேட்டர்ஸ்லாம். அதாவது தொடுறாங்க, இப்படிதான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மேலே ஷார்ட் அவங்க எய்ம் பண்ண மாதிரி தெரியல இந்த மேட்ச்சில். பால் ஒன்று பட்டு இங்கே நின்றுச்சுன்னா முடிஞ்சிச்சு, ஓகே, அது டாட்டு. அப்படி லைட்டாக கொஞ்சம் அவங்க தப்பு பண்ணாலும் போது விக்கெட் கீப்பரை தாண்டி பக்கத்தில் எல்லாருக்குமே கேட்ச் போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருந்துச்சு மேட்ச்ல அவரோட பவுலிங் ஸ்பெல்லு. அப்படிதான் நம்ம லாபுஷன் விளையாடிட்டு இருப்பாரு. அவர் விளையாடிட்டு இருக்கிறப்ப ஒரு கேட்சை கொடுப்பாருங்க. நம்ம Bumrah பால் போடுவார், ஜஸ்ட் இப்படி தொடுவார். அவர் பயங்கர ஷாக்கோட லாபுஷன், என்ன தொட்டா பின்னாடி கேட்ச் போகுதுன்னு திரும்ப ஒரு ஷாக்கா நம்ம விராட் கோலியோட கையில வந்துடும் பால், ஈஸி கேட்ச் தான். பக்கத்துல இருந்த ரெண்டு பேருமே செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, ஏ கேட்ச் பிடிச்சிட்டாப்ல அப்படின்ட்டு. Bumrah சந்தோஷமா ஓடி வருவாரு. ஆனா கோலி அங்கே பாலை கீழே போட்டு பொறுமையாக எடுத்துட்டு இருப்பாரு. அதை பார்த்துட்டு Bumrah ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டு, சரி ஓகே பரவாயில்ல விடுங்க, அடுத்த இதில் பார்த்துக்கலான்ட்டு. வழக்கமாக Bumrah வோட ஒரு பழக்கம் இருக்கும்ல, பெருசெல்லாம் ரியாக்ட் பண்ணாம போயிட்டு அடுத்தடுத்து பாலை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் விராட் கோலிக்குள்ள பர்சனல் ஈகோ இருக்கும்ல அவருக்கு, ஆஹா கையில் வந்து கேட்ச விட்டமேன்ட்டு. அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இந்த முறை தலைவன் தவற விடவே இல்லை. ஆனால் இந்த முறை லபுஷன் விளையாடல, கவாஜா விளையாடினாரு. அப்போ பவுல் பண்ணது Bumrah தான். கவாஜா கொடுத்த கேட்ச் கிட்டத்தட்ட கோலி போன முறை லபுஷன் ஆடுறப்ப இந்த பக்கம் இருந்தாப்புல, அப்போ மிஸ் பண்ணார் கேட்சை. இப்போ இந்த பக்கம் நிற்கிறாரு கவாஜா கொடுத்த கேட்சை பிடிக்கிறப்ப. தலைவன் அழகாக கையில் கோழி அமுகுறாம அமுகுனாரு. எல்லாருமே சேர்ந்து செலிப்ரேட் பண்ணாங்க. கோலி வேறு சொல்லிட்டே வந்தார், விட்டான் புஷ்டம் பார்த்தியா Bumrah வோட பவுல் அப்படின்ட்டு. இதெல்லாம் செமையாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அடுத்து நம்ம ஸ்மித்து, டெஸ்ட்டில் ஸ்மித்தை பார்த்தா ஒரு பயம் நம்மளுக்கு இருக்க தான் செய்யும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் நின்று விளையாட மாட்டார். அப்படி ஒரு மேட்ச்சில் கொஞ்சம் ஆரம்பத்தில் நின்ட்டாருன்னா முடிஞ்சு போயிடுச்சு, 4 கணக்கில் விளையாட ஆரம்பிச்சிருவார். அதான் ஸ்மித்தை பார்த்து நிறைய டீமும் அலறும். அப்போ ஏற்பட ஸ்மித்தை கோல்டன் டக்கால தூக்குறது பெரிய விஷயங்க. இந்த மேட்சில் நடந்துச்சு. அதாவது ஃபர்ஸ்ட் பாலு காலி, டக் அவுட்டு. இந்த விக்கெட்டை தூக்குனது வேற யாரும் இல்லை, நம்ம Bumrah. பால் எங்கே வரணும், பேட் எங்கே வச்சு விளையாடணும், எப்படி நிற்கிறார் பாருங்க ஸ்மித்து. ஸ்மித் எப்படி நிற்கிறது அதான் இதில் ஹைலைட்டு. ஏன்னா அவங்களால ஜட்ஜ் பண்ணவே முடியல Bumrah வோட பவுலிங்க, எங்கே குத்தி எப்படி வரும், எப்போ இந்த மனுஷன் யாருக்கு போட்டு தொலைப்பார்னு யாருக்குமே தெரியல. அவ்வளோ பயந்து பயந்து விளையாடினாங்க. Bumrah போட்ட இந்த பந்தில் அவர் பேட் அப்படி கீழே கொண்டு வரதுக்குள்ளேயே போயிட்டு டப்பால்னு காலில் அடிக்கும் பேட்ல, அவ்வளோதான், கிளீன் LBW, wicket முடிஞ்சிடும். இன்னொரு விஷயம் இதில் சொல்லணும், 2014வது வருஷம் நம்ம டேல் ஸ்டைன் இருக்கார்ல, அவர் சவுத் ஆப்பிரிக்காவில் பவுலிங் இருக்குன்னா தலைவன் தான் அப்பா, அந்த டைமில் கெத்து. அவர் தாங்க இவரை டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் கோல்டன் டக் எடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லையே இவரோட விக்கெட்டை தூக்கியிருக்காரு, ஸ்மித்தோட விக்கெட்டை. கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ 2024 இப்போ Bumrah தூக்கியிருக்காரு ஸ்மித்தோட விக்கெட்டை கோல்டன் டக்கா. டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுலேயே ஸ்மித்துக்கு அந்த சாதனையை ரெண்டே ரெண்டு பவுலர்ஸ் தான் படைச்சிருக்காங்க. ஒன்னு ஸ்டெயின், இன்னொன்று நம்ம Bumrah. இந்த மேட்ச்ல Bumrah ஸ்விங் பண்ண விதமும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதாவது பால் எப்படி குத்தி என்ன ஸ்விங் ஆகுன்றது அவங்களுக்கு தெரியல விளையாடுற பேட்டருக்கு ஒவ்வொருத்தரும். உதாரணத்துக்கு நம்ம லபுஷன் இருக்கார்ல, ஆக்சுவலாக இவரு தான் கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சி விளையாட்டு இருந்தாரு. ஆனால் இவருக்கு கதையை Bumrah முடிச்சு விட முடியல. நம்ம சிராஜ் இருக்கல டிஎஸ்பி தலைவன், அவர் முடிச்சுட்டு விட்டாப்ல. நம்ம லபுஷன் ஆடிட்டு இருந்தார்ல, அப்போ ஒரு பந்துங்க அப்படி கொத்தி இப்படி எழுந்து வரும். அவர் இதை கணிச்சிருக்க மாட்டார், பால் இவ்வளோ கிட்ட வந்து இவ்வளோ தூரம் பவுன்ஸ் ஆகுமான்னு சொல்லிட்டு வயிற்றுல வாங்குவார் பாருங்க ஒரு அடி வாங்கிட்டு அப்படியே உடம்பு செமி சர்க்கிள் ஷேப்புக்கு போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரியலைஸ் பண்ணிட்டு Bumrah ஒரு முறை மறைப்பார், யோ பேட்டுக்கு போடுனே உடம்பு இப்படி அடிச்சிட்டு இருக்கேன்னு. ஆக்சுவலாக இவங்களாவது பண்ணாதவங்களா? ஆஸ்திரேலியா பவுலிங் வீட்டில் இருக்கவங்க எவ்வளோ அக்கிரமம் பண்ணியிருக்காங்க பேட்டர்ஸ் விளையாடும் போது. இதெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? ஆனால் வேற லெவல் ஸ்விங்கு. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் டே முடிவில் ஆஸ்திரேலியா அணி ஆல் அவுட் ஆகலை, அதுவே அவங்களுக்கு பெருமூச்சாக இருந்திருக்கும். ஆனால் 7 விக்கெட்ஸை விட்டாங்க. நம்ம Bumrah 4 விக்கெட்ஸை தூக்கினாருங்க. அதுவும் பேட் கமின்ஸ் இருக்கார்ல கேப்டன், ஆஸ்திரேலியா கேப்டன், அவரை தூக்குனது நம்ம கேப்டன் Bumrah தான். சிராஜ் 2 விக்கெட்டு, தலைவன் வேற லெவல் வெறித்தனமான சம்பவம். லபுஷன் ரொம்ப நேரமாக ஆட்டு இருந்தார்ல, அவருக்கு அதே முடிச்சு விட்டது இவர் தான். அப்போ நம்ம ஹர்ஷித் ராணா 1. ஸோ ஆஸ்திரேலியா அணி முதல் நாள் ஆட்ட நேரம் முடிவில் 7 விக்கெட்ஸ் இழந்து 67 தான் அடிச்சிருக்கு. நம்ம அடிச்சதே லோவஸ்ட் ஸ்கோர். இப்போ ஆஸ்திரேலியா நம்மளோட 83 ரன்கள் பின்தங்கி இருக்காங்க. இந்த பாருங்க இந்த ஸ்கோர் கார்டை, இது அவ்வளோ சீக்கிரம் காண கிடைக்காது. ஆஸ்திரேலியா ஒரு டெஸ்ட் மேட்ச் வந்து பார்டர் கவாஸ்கர் விளையாடுறது சார்ந்து இது இங்கே பார்த்துங்க. Khawaja 8 run, McSweeney 10, Labuschagne 2, Smith duck Head 11, Marsh 6. ஞாபகம் இருக்கா? உலகக்கோப்பை மேலே கால் போட்டாரு தலைவர் Marsh. Alex Carey 19, Pat Cummins 3, Mitchell Starc 6. So இதில் நாட் அவுட்னு பார்த்தீங்கன்னா அலெக்ஸ் கேரியும் மிச்சல் ஸ்டார்க்கும் தான். ஸ்டார்க்கு நிலமை பரிதாபங்க. பவுலிங்கும் ஓடணும் டீம் ஜெயிக்கிறதுக்கு, பேட்டிங்கும் ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். ஸோ கேரியும் நம்ம ஸ்டார்க்கும் தான் நாளைக்கு மேட்சை திரும்ப தொடர போகிறாங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததெல்லாம் டெஸ்ட் மேட்சோட அப்டேட்டு. அடுத்து சேவலை நல்லதே தயார் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஷேவாகோட படைப்பு வேற லெவலில் நின்று பேசிக்கிட்டு இருக்கா. அப்படி வீரேந்தர் சேவாக் 2009 வருஷம் டிசம்பர் 4ஆம் தேதி 293 ரன்ஸுக்கு அவுட் ஆயிருப்பாருங்க டெஸ்ட் மேட்ச்ல. ஆஹா, 300 அடிச்சிருக்கலாம்ன்ற மாதிரி ஃபீல் அப்போ நிறைய பேருக்கு இருந்துச்சு. அவரோட பையன் இருக்கார்ல ஆரியவீர் சேவாக், இவர் இப்போ நடந்திருக்க ஒரு மேட்ச்ல இந்த கூச் பெஹர் டிராஃபி இருக்குல்ல, அதுல நடந்த ஒரு போட்டியில கிட்டத்தட்ட அப்பா மாதிரியே தாங்க 297 ரன்ஸ். அந்த மேட்ச்ல அப்பா அடிச்சது 293, இங்க பையன் அடிச்சிருக்கிறது 297. அப்பாவோட 4 ரன்ஸ் அதிகம். ஸோ தன்னோட பையனை செமையா ரெடி பண்ணிருக்க ஷேவாக் அவர்கள். இந்திய அணியில அடுத்த ஒரு ஷேவாக இவர் பரிணமிக்கிற வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குன்றது நம்பர்ஸை பார்க்கும்போது நல்லா தெரியுது. அடுத்து ஐபிஎல் சார்ந்த ஒரு கீ அப்டேட் தான் கிடைச்சிருக்கு, அதையும் கொடுத்துட்றேன். இப்போதைக்கு ப்ராபபிள் டேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் அடுத்தடுத்த ஆண்டுகள் சார்ந்து எப்பப்பெல்லாம் நடக்க போகுதுன்னா 2025 மார்ச் 14 ஆரம்பிச்சு மே 25ஆம் தேதி வரைக்கும், 2026 மார்ச் 15 ஆரம்பிச்சு மே 31 வரைக்கும், 2027 மார்ச் 14 ஆரம்பிச்சு மே 30 வரைக்கும். ஆனால் இந்த முறை சீசனில் நிறைய பேர் ஆர்வமாக எதிர்பார்க்கறது தோனியோட தரிசனம் தான். தலை இல்லாமல் ஐபிஎல் எந்த அளவுக்கு கிரேஸ் குறைவானதாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த நம்மளாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். The best bowler in world cricket அப்படின்னு சொல்லியிருக்கிறது யார் தெரியுமா? வசீம் அக்ரம். யாரை பற்றி? நம்ம Bumrah வை பற்றி. அப்பேற்பட்ட பவுலிங் லெஜண்ட், இந்த பவுலிங் லெஜண்டை பற்றி இவ்வளோ விஷயங்கள் பேசியிருக்காரு. வருஷா வருஷம் ஐசிசி சிறந்த கிரிக்கெட்டுக்கான விருதை கொடுப்பாங்களே, இந்த முறை யோசிக்க வேணாங்க, Bumrah க்கு அந்த விருதை எடுத்து வச்சிடலாம். தகுதியான ஒரு நபர். அதுவும் இந்த மேட்ச்சில் கேப்டனை வேற பயங்கரமாக சோபிக்க ஆரம்பிச்சிருக்காரு. Bumrah கையில் தான் இந்த மேட்ச் இருக்கு. எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். MaayaM Online Boutique, நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியவும் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்று கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சாட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று ஒன்றும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.